இனிய புதன்கிழமை காலை வணக்கம். இன்று ஜூலை இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆடி மாதம் ஏழாம் தேதி புதன்கிழமையில் புதன் பகவானின் அனுகிரகம் சிறப்பாக கிடைக்கும். நிறைய பேரு நம்ம வீடியோவை லைக் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ராசியை கமெண்ட் பண்ணுங்க. இது உங்கள் Ragasiyam Peasugirathu. mesham. இன்று புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். எதிர்பார்த்த தகவல்கள் வந்து சேரும். பிள்ளைகளின் முன்னேற்றம் மகிழ்ச்சி தரும். நற்பணிகளில் ஈடுபட வாய்ப்பு உண்டு. rishabam. நல்ல திட்டங்கள் கைகூடும் நாள். பணவாய்ப்புகள் வளம் பெருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். பழைய நண்பர் ஒருவரிடம் இருந்து உதவி கிடைக்கும். mithunam. சிறிய சிக்கல்கள் இருந்தாலும் உங்கள் தைரியம் மூலம் சமாளிக்க முடியும். வேலைப்பளு குறையும். கவனமாக செலவிடுவது நன்மை தரும். kadagam. இன்று வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. பணப்புழக்கம் சீராக இருக்கும். குடும்பத்தில் அனர்த்தங்கள் குறையும். நிம்மதி தேடும் நாள். simmam. மிக முக்கியமான நாள். உயர்ந்த இடத்திலிருந்து ஆதரவு கிடைக்கும். திடீர் லாப வாய்ப்பு காத்திருக்கிறது. நண்பர்களுடன் உறவு சிறக்கும். kanni. சிறந்த யோசனைகள் பிறக்கும் நாள். தொழில் முன்னேற்றம் காணலாம். வழக்குரைஞர்களுக்கு, இலக்கிய ஆர்வமுள்ளவர்களுக்கு சிறந்த நாள். thulam. உங்கள் முயற்சி எல்லாம் வெற்றியாகும். வாகன பயணங்கள் சாத்தியம். குடும்ப சந்திப்புகள் மனதை மகிழ்ச்சியடைய வைக்கும். viruchigam. திடீர் மாற்றங்கள் ஏற்படலாம். செல்வாக்கு அதிகரிக்கும். ஒரு சிலர் புதிய வேலை வாய்ப்பை பெறக்கூடும். எடுத்த காரியங்களில் வெற்றி உண்டு. dhanusu. பணியிடத்தில் புகழ் அதிகரிக்கும். சில வேலைகள் தாமதமாகலாம். எதிர்பார்த்த செய்தி வரக்கூடும். துணிவுடன் செயல்பட வேண்டிய நாள். magaram. திடீர் செலவுகள் வரக்கூடும். குடும்பத்தில் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். பொறுமையுடன் நடந்தால் நன்மை உண்டு. உளவுத்திறன் அதிகரிக்கும். kumbam. புதிய நண்பர்கள் உதவியாக வரலாம். வருமானம் பெருக்க வாய்ப்பு உண்டு. மன உற்சாகம் அதிகரிக்கும். பயணத்தில் நன்மை உண்டு. meenam.
இன்றைய நாள் தியானம் மற்றும் நன்மைகரமான செயல்களுக்கேற்பாடாக இருக்கிறது. பண பிரச்சனைகள் படிப்படியாக தீரும். எதிர்பாராத வரவுகள் உண்டு.